மருதண்ண, என்ன பலத்த யோசனையில இருக்கீங்க? நான் கூப்பிடுறது கூட காதுல விழலையா என்று கேட்டுக்கொண்டே வந்தான் வேலு என்றுதான் சொல்ல வேண்டும். ஒண்ணுமில்ல வேலு, நம்ம சுரேஷ் பொஞ்சாதி ரெண்டாயிரம் ரூபாய் கடனா வாங்கினா, சம்பளம் வந்ததும் கொடுக்கிறேன்னு சொன்னான் என்றான் மருது என்றுதான் சொல்ல வேண்டும். சரி மருதண்ண, இப்படி யோசிக்கிற அளவுக்கு இப்ப என்ன ஆச்சு உங்களுக்கு என்று கேட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதில் வேலு, அவ வாங்கிட்டு போய் மூணு மாசம் ஆச்சு, அதுக்கு பிறகு அவ வரவே இல்லை, நானும் அவளை பார்க்கல, அதான் எப்படி கேட்கன்னு யோசிக்க யோசிச்சேன் என்றான் மருது என்றுதான் சொல்ல வேண்டும். அட என்ன அண்ணே, நீங்க பகல்ல வீட்டில் சித்தப்பு சித்தி ரெண்டு பேர் தானே இருப்பாங்க, சாயங்காலம் வேலைக்கு போன எல்லோரும் வந்துருவாங்க, வீட்டில் போய் கேட்க வேண்டியது தானே என்றான் வேலு என்று தான் சொல்ல வேண்டும். வேலு, வீட்டில் போய் கேட்டா அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும், அதான் யோசிக்கேன் என்று மருது சொல்ல, அண்ணே, கடன் வாங்கினவங்களுக்கே அதை திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கல, கடன் கொடுத்த நீ ஏன் கேட்க கவலைப்படுற? அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதே சுரேஷ் மகன் பாலு சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். இல்ல பாலு, கொஞ்சம் இங்க வா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், வேலைக்கு போயிட்டு வரியா என்றான் வேலு என்று தான் சொல்ல வேண்டும். வேலு மாமா, இதை கேட்கவா கூப்பிட்டீங்க? ஆமா, வேலைக்கு தான் போயிட்டு வரேன் என்றான் சலித்து கொண்டே என்றுதான் சொல்ல வேண்டும். மருதனங்கிட்ட உங்க அம்மா ரெண்டாயிரம் ரூபா வாங்கினாலாம், மூணு மாசம் ஆச்சு, இன்னும் கொடுக்கல போல. அண்ணனுக்கு ஏதோ அவசரம், பணம் தேவைப்படுறது, நீ அதை அண்ணனுக்கு கொடு என்றான் வேலு என்று தான் சொல்ல வேண்டும். மருது மாமா, அம்மா வாங்கிய கடன் எல்லாத்தையும் அம்மா கிட்டேயே கேட்டுக்கோங்க, என்கிட்ட வராதிங்க, ஒரு பைசா கூட தரமாட்டேன் பாலு கராராக சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன மருதண்ண, மாசம் இருபதாயிரம் சம்பளம் வாங்குறான், தான் அம்மாவுக்காக ரெண்டாயிரம் கொடுக்க மாட்டானா? இவெல்லாம் என்ன பிள்ளை? அண்ணன் செல்வி போறா, இவகிட்ட கேட்போம், இவ கொடுத்துருவா. செல்வி எங்க போயிட்டு வர, இங்க வாயேன் என்று செல்வியை கூப்பிட்டான் வேலு என்றுதான் சொல்ல வேண்டும். ஒண்ணுமில்ல செல்வி, மருதண்ண என்று பாலுவிடம் சொன்னதை அப்படியே சொன்னான் வேலு என்றுதான் சொல்ல வேண்டும். இங்க பாருங்க மருது மாமா, நீங்க அம்மாக்கு தானே கொடுத்தீங்க, எனக்கா கொடுத்தீங்க? என்கிட்ட ஏன் கேக்கீங்க? அம்மா கிட்டேயே வாங்கிக்கோங்க என்று முறைப்பாகவே சொல்லிவிட்டு சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஐயோ மருதனே, இவளும் இப்படி சொல்லிட்டு போறா, ரெண்டும் என்ன பிள்ளைங்க, தாய்க்காக இதை கூட கொடுக்க மாட்டாங்களா? சுரேஷ் அண்ணனே வந்துட்டார், அவர்கிட்டயே கேட்கலாம் என்று இருவரும் சுரேஷ் அருகில் வரும் வரை காத்திருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, என் பேர் அடிபடுது என்றான் சுரேஷ் என்றுதான் சொல்ல வேண்டும். அது ஒண்ணுமில்ல சுரேஷ் அண்ணே என்று பாலு செல்வியிடம் சொன்னதை சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். மருது, அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீ என்கிட்ட கேட்டா கொடுத்த இல்லை தானே, அப்ப அவகிட்ட கேட்டு வாங்கிக்கோ, என்கிட்ட ஏன் கேட்க என்று சொல்லிவிட்டு சுரேஷும் சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். நல்ல குடும்பம் மருதண்ண, பொஞ்சாதிக்காக கணவனும் கொடுக்க மாட்டேங்கிறான், தாய்க்காக பிள்ளைகளும் கொடுக்க மாட்டேங்கிறது, கடன் வாங்கினவ என்ன ஆனான்னு தெரியல என்று வேலு சலித்து கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். மருது கலகலவென சிரித்து கொண்டு, வேலு, நான் ஏற்கனவே இவங்க கிட்ட கேட்டுட்டேன், அதான் என்ன பண்ணணும்னு ரொம்ப யோசனையில இருந்தேன் என்றான் மருது என்றுதான் சொல்ல வேண்டும் சாகவாசமாக. மருதண்ண, என்ன விளையாடுறீங்களா? இதை முதல்லயே சொல்லியிருக்கலாம்ல என்றான் வேலு முறைப்பாக என்றுதான் சொல்ல வேண்டும். நீ எங்க என்ன சொல்ல விட்ட, நீயே அவங்கள கூப்பிட்டு பேசின என்று மீண்டும் சிரித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். சரி மருதண்ண, இப்ப என்ன பண்ண போற? பணத்தை எப்படி வாங்குவ? அண்ணே, சித்தப்பும் சித்தியும் போறாங்க, அவங்க கிட்ட கேட்போம், ஓய்வூதியம் வாங்குறாங்க, மருமகளுக்காக கொடுக்க மாட்டாங்களா என்ன என்று சந்தேகத்தை தீர்த்து கொள்ள கூப்பிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். வேண்டா வேலு, சம்பாதிக்கிறவங்களே கொடுக்கல, வயசானவங்க அவங்க கிட்ட எப்படி கேட்க முடியும், அவங்க என்ன பண்ணுவாங்க என்றான் மருது என்றுதான் சொல்ல வேண்டும். அண்ணே, கேட்டுதான் பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னு என்று அவர்களை கூப்பிட்டான் வேலு என்றுதான் சொல்ல வேண்டும். சித்தப்பு, வயசான காலத்துல வீட்டில் இருக்காம ரெண்டு பேரும் வெளியில சுற்றிக்கிட்டு இருக்கீங்க என்று வேலு கேட்க, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கும், அதான் வெளியில வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆமா, நீ எதுக்கு கூப்பிட்ட என்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்க மருமக மருதனங்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காளாம், மூணு மாசம் ஆச்சு, இன்னும் கொடுக்கல. அண்ணனுக்கு ஏதோ அவசரம், பணம் தேவைப்படுது, அதான் அவளும் ஆளையே காணோம் என்று இழுத்தான் வேலு என்று தான் சொல்ல வேண்டும்.
மருமக வேலைக்கும் போறா, வீட்டுக்கு வந்து எல்லா வேலைகளும் பார்க்கா, அதான் மறந்து போயிருப்பா. நீ என்கிட்ட கேட்டா என்ன என்று உடனே தன் பையிலிருந்து பணத்தை எடுத்து கொடுத்தார். மருதுவும் வேலுவும் ஆச்சரியத்துடன் அவரையே பார்த்து நின்றார்கள். என்ன ரெண்டு பேரும் அப்படி பாக்கீங்க என்று கேட்க, சித்தப்பு அது வந்து என்று நடந்தது எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு, ஏன் இப்படி இருக்காங்க என்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் சிரித்து கொண்டே, காலையில வெளியில் போறாங்க, சாயங்காலம் தான் வராங்க. அவங்க வர வர நாங்க ரெண்டு பேரும் தனியாக தான் இருக்கோம். அவங்க வந்ததும் மகன் நம்ம கூட உட்கார்ந்து பேச மாட்டானா, பேர பிள்ளைங்க கூட விளையாடுவாங்களா பேசுவாங்களான்னு அவங்கள பார்த்துட்டு இருப்போம். ஆனால் அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க பார்வை முழுசும் கையில் இருக்கிற கைபேசியில தான் இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். மருமக வந்ததும் காஃபி கொடுப்பா. அதோடு அவளும் வீட்டு வேலைன்னு தொடங்கிடுவா. அவ வேலை முடிஞ்சு வர மணி ஒன்பதாகும். எல்லாம் சாப்பிட்டு தூங்குறது தான் வேலை. சாப்பிட்றப்ப கூட அவங்க கையில் கைபேசி தான் இருக்கும். சாப்பாட்டு ருசி கூட தெரியுமான்னு தெரியலை. அப்பெல்லாம் சொந்தங்கள் ஒவ்வொருத்தரும் பேசிக்குவோம். யாருக்கு என்ன தேவைன்னு ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். ஏதாவது உதவினா உடனே வந்து செய்வாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் முகம் பார்ப்பதே அதிசயமாக இருக்கு என்று தான் சொல்ல வேண்டும். ஒரே வீட்டில் இருந்தும் பார்ப்பதும் பேசுறதும் கஷ்டமாக இருக்கு. மற்ற சொந்தங்களை பற்றி எப்படி தெரியும்? ஏன் இப்படி இருக்கீங்கன்னு கேட்டால், நவீன காலம், நாங்கள் அப்படி தான் இருப்போம், அதையெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் பார்க்க பிடிக்காம வெளியில் கொஞ்ச நேரம் வந்தால் ஆறுதலாக இருக்கு என்று புலம்பிக் கொண்டே சென்றார் என்று தான் சொல்ல வேண்டும். மருதுவும் வேலுவும் அவர் சொல்வதை கேட்டு என்ன பேசுவது என்று புரியாமல் அவர்கள் செல்வதையே பார்த்து கொண்டிருந்தார்கள் என்றான் என்றான்.